அமெரிக்காவுடனான வர்த்தக போரை எதிர்கொள்ளக்கூடிய திராணி தனக்கு மட்டும்தான் இருக்கின்றது என்று சொல்லி மார்க் கர்னி சூளுரைத்திருக்கின்றார். குறிப்பாக வர்த்தக போர் வந்தாலும் தான் தயாராக இருப்பதாகவும் தன்னுடைய அனுபவம் அதற்கான ஆயுதம் என்று சொல்லியும் மார்க் கர்னி தன்னுடைய ஓக்வில்லில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்துள்ள வர்த்தக வரிகள் ஒரு முக்கியமான உலக பிரசித்தி பெற்ற ஒரு சம்பவத்துடன் மார்க் கர்னியால் ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. அதாவது பிரெக்சிட், பிரிட்டன் எக்ஸிட். குறிப்பாக சொல்ல போனால் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேறியதை இந்த வர்த்தக வரிகளுடன் ஒப்பிட்டிருக்கின்றார் மார்க் கர்னி. மேலும் தன்னுடைய பழைய அனுபவங்கள் இப்போது மிக பயனுள்ளதாக இருப்பதையும் அவர் கூறியிருக்கின்றார். பிரெக்சிட் காலத்திலேயே இதே போன்ற பொருளாதார தாக்கங்களை நான் எதிர்கொண்டிருக்கின்றேன். இப்போது அமெரிக்கா தங்களை தாங்களே பாதித்துக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்க மக்கள் அமெரிக்காவாலே பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய தாக்கம் தாமதமாகத்தான் அவர்களுக்கு தெரியுமானால் தவறாமல் அவர்களுக்கு தெரிய வரும் என்று சொல்லி மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அமெரிக்காவினுடைய வர்த்தக போரை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தான் மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது அவசியம் என்பது மார்க் கர்னியினுடைய தேர்தல் பிரச்சார உத்தியாக இருக்கிறது. மேலும் ஃபோர்ட் கார் உற்பத்தி நிறுவனத்தினுடைய ஓக்வில்லில் இருக்கின்ற ஆலையானது மீண்டும் திறக்கப்படும் என்றும் மார்க் கர்னி கூறியிருக்கின்றார். ஃபோர்ட் நிறுவன CEO gym ஃப்ராலியுடன் நேரில் பேசினார் என்றும் அவர் உறுதியாக கூறினார், இந்த ஆலை மீண்டும் செயற்படும் என்று சொல்லி அவர் சொன்னதாகவும் மார்க் கர்னி தன்னுடைய தேர்தல் பிரச்சார பேச்சிலே தெரிவித்திருக்கின்றார். மேலும் தொழில்நுட்ப பயிற்சிகளுக்காக பெரும் உதவித்தொகை ஒன்று வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது தொழில்நுட்ப மேம்பாட்டு உதவித்தொகையாக $8,000 வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் ஜூனியன் பயிற்சி மற்றும் புதுமை நிதி திட்ட ஒதுக்கீடானது வருடத்திற்கு $50 மில்லியன் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் கல்லூரிகளிலே புதிய பயிற்சி வசதிகளுக்காக $20 மில்லியன் ஒதுக்கப்படும் என்று சொல்லியும் மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை பியர் பொலிவரேனுடைய கருத்துக்களை பார்த்தோமாக இருந்தால் மார்க் கர்னி முன்னர் பணியாற்றிய புரூக்ஃபீல்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம் மீதான தன்னுடைய சந்தேகங்களை தேர்தல் பிரச்சார உத்தியாக வைத்திருக்கின்றார். மேலதிகமாக மார்க் கர்னியினுடைய தேர்தல் பிரச்சாரங்களானது ஒரு ரெஷ்யூமை காட்டுவது போல இருக்கின்றது. அதாவது ஒரு பயோடேட்டாவை காட்டுவதை விட உங்களுடைய திட்டம் என்ன என்பதை ஒரு ப்ரொஜெக்ட் ப்ரொபோசலாக காட்ட வேண்டும் என்று சொல்லி கிண்டல் அடித்திருக்கின்றார். இதற்கு மார்க் கர்னி பதிலளிக்கையிலே பொலிவியர் முற்றிலும் ஒரு அரசியல்வாதி என்பதை நிரூபித்திருக்கின்றார். ஒரு ஊழியருக்கு கூட சம்பளம் கொடுத்து பார்த்த அனுபவம் இல்லாத ஒரு அரசியல்வாதி அவர். ஆகவே பண ரீதியான போர் கனடாவிலே தற்போது ஏற்பட்டிருக்கின்ற போது இதை சமாளிப்பதற்கு நிதித்துறையிலிருந்து தான் தான் இதற்கு பொறுப்பு மிகுந்த ஒரு தலைவராக இருப்பேன் என்பதை தன்னுடைய தேர்தல் பிரச்சார உத்தியாக காட்டியிருக்கின்றார். இதேவேளை NDP கட்சியை பொறுத்தவரையிலே ஜக்மீத் சிங்கினுடைய வாக்குறுதி இப்படியாக இருக்கின்றது. அதாவது 2030க்குள் ஒவ்வொரு கனேடிய குடும்பத்திற்கும் குடும்ப மருத்துவர் ஒருவர் உறுதி செய்யப்படுவார் என்றும் இதற்காக $10 பில்லியன் நிதியாக ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் 7,500 புதிய மருத்துவர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் NDP தரப்பு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றது. பொலிவிரேனுடைய வாக்குறுதிகளை பார்த்தோமாக இருந்தால் கன்சர்வேட்டிவ் அரசு வந்தால் அன்னெசரி ரெட் டேப்பை 25 சதவிகிதத்தால் குறைப்போம் என்று சொல்லியும், பல்வேறு வரி விலக்குகளை கொடுப்போம் என்று சொல்லியும், பல பழமைவாத சட்ட விதிகளை மாற்றியமைப்போம் என்று சொல்லியும் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். முடிவிலே பார்த்தோமாக இருந்தால் மார்க் கர்னி ஒரு அனுபவம் உள்ள நிதி நிபுணர் என்பதை நிரூபித்திருக்கின்றார் தன்னுடைய பேச்சாற்றலிலே. அதே போல பொலிவிரையை பொறுத்தவரையிலே நிர்வாக சுமையை குறைக்கின்ற திட்டங்கள் பலவற்றை வெளிக்காட்டியிருக்கின்றார். ஜக்மீத் சிங்கை பொறுத்தவரையிலே பொது சுகாதாரத்துக்கான முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றார். இதிலே யாருக்கு நேயர்கள் ஆதரவு கொடுப்பீர்கள் என்பது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்டிலே தெரிவிக்கலாம். மேலும் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே, அதாவது வேலைவாய்ப்பு செய்திகள் மற்றும் செய்திகளுக்கான தனித்தனி வாட்ஸ்அப் குழுக்களிலே இணைந்திருப்பதையும் உங்கள் நண்பர்களை அங்கே இணைத்துக் கொள்வதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.